கொடுக்கும். அந்த வாய்ப்பை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு கிராஃப்ட் பர்சனா போனேன். அதாவது ஒரு வரைவாளர்ங்கிற மாதிரி தான் என்னை கூட்டிட்டு போனாங்க. அப்ப அங்க இருக்க வாய்ப்புகளை நம்ம தக்க வச்சுக்கணும். முதல்ல நம்ம எடுத்த உடனே ஜாபுக்கு சேர்ந்துட்டோம், பெருசா நமக்கு இவங்க கம்ப்யூட்டர் கொடுத்துருவாங்க, டேபிள் கொடுத்துருவாங்க, ஒரு ஆபீஸ் செட்டப் போட நம்ம அதிகாரம் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு இருந்தா நமக்கு அதிர்ச்சி.
என்னது ஓகே தானே?
என்னன்னா பேப்பர் மடிக்க விட்டாங்க. சோ இதுதான் விஷயம். வாழ்க்கையில ஒரு வரைவாளரோட மிக உச்சபட்ச அனுபவம் எங்கிருந்து துவங்க வேண்டும் என்றால், நீங்க ஒரு பேப்பர்ல வரைறீங்க அப்படின்னா முதல்ல பேப்பர் சைஸ தெரிஞ்சுக்கணும். அப்ப பேப்பரை மடிச்சு நம்ம ஃபோல்ட் பண்ணும்போது தான் என்னென்ன சைஸ்ல A0, A1, A2, A3 என்னென்ன பேப்பர் இருக்குன்னு தெரியும். அவங்க எனக்கு கொடுத்த ட்ரைனிங் அது. 6 மாசம் ப்ரொபேஷன் பீரியட். என்னோட ஒரு ஒர்க் விசால வந்து அதை தான் கொடுத்திருந்தாங்க. 6 மாசம் ப்ரொபேஷன் பீரியட். அந்த 6 மாசம் ப்ரொபேஷன் பீரியட்ல கம்ப்ளீட் பண்ணிட்டா அங்கேயே பெர்மனன்ட். அதுல யாரும் செட் ஆகலன்னா ரிட்டர்ன் அனுப்பிடுவோம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டு தான் போனாங்க. 6 மாசம் ப்ரொபேஷன் பீரியட வெறும் 3 மாசத்துல முடிச்சதுனால என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்தாங்க.
ஒரே ஸ்லோ கனெக்ஷனா இருக்குடா.
நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம், துபாய் மிராக்கிள் கார்டன் சொல்லிட்டு, மிராக்கிள் கார்டன் அது துபாய் லேண்ட்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா ஏரோப்ளேன் மாதிரி ஃபிளவர் பொட்டானிக்கல் கார்டன் இருக்கும், அப்புறம் ஹார்ட் மாதிரி இருக்கும், பெரிய கார்டன், உலகத்திலேயே வந்து பெரிய கார்டன். அது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். அதுல வந்து ட்ரெயினரா இருந்து ப்ரொபேஷன் பீரியட் கம்ப்ளீட் பண்ணிட்டு உள்ள போனேன். அதுல வந்து 6 மந்த்லயே என்னோட பெர்ஃபார்ம் பார்த்துட்டு என்ன பண்ணிருந்தாங்கன்னா, செகண்ட் ப்ராஜெக்ட் நான் எதிர்பார்க்காத ப்ராஜெக்ட், யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு உலகத்திலேயே உயரமான பில்டிங் புர்ஜ் கலிஃபா. அந்த புர்ஜ் கலிஃபா வந்து 828 அடி உயரம், 828 மீட்டர் அடியில 828 மீட்டர் உயரம். அந்த புர்ஜ் கலிஃபாவோட லேண்ட்ஸ்கேப் டிசைனரா டெக்னிக்கல் பர்சனா என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. பயந்துட்டேன் நான். 20 வயசு, குருவி தலையில பனங்காய வச்சா பரவாயில்ல, பரங்கிக்காயை தூக்கி வச்சா அந்த குருவிக்கு எப்படி இருக்கும்? அப்ப அந்த மாதிரி தான் இருந்தது. 20 வயசுல ஒரு உலகத்திலேயே உயரமான பில்டிங்ல ஒர்க் பண்ண போறேன். அந்த பில்டிங் கீழே இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப் நான் முக்கியமான பர்சன். அப்பதான் அங்க போய் இங்க வந்து டிப்ளமோட தான் அங்க போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் ஹையர் ஸ்டடியே பண்றேன், துபாயிலே பண்றேன் லேண்ட்ஸ்கேப் சம்பந்தமா ஆர்கிடெக்ட். அப்ப இதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம அங்கதான் தெரிய வந்தது. இரிகேஷன் என்ன, ஒரு அதாவது சிவில் இன்ஜினியர்னா சிவில் மட்டும் தான் பார்ப்பாங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அவங்களா அவங்க அது மட்டும் தான் பார்ப்பாங்க, மெக்கானிக்கல்னா எம்பிபி அதோட இருப்பாங்க. ஆனா அந்த லேண்ட்ஸ்கேப்ல என்ன ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அதுக்குள்ள இருக்கும். ஆட்டோமேட்டிக் வாட்டர் ஃபீச்சர் இருக்கும், ஃபவுண்டேஷன் இருக்கும். அந்த புர்ஜ் கலிஃபாவோட ரெசிடென்சியல் ஹோட்டல் என்ட்ரன்ஸ், 3 என்ட்ரன்ஸ் இருக்கும், ஃபிளவர் மாதிரி இருக்கும். ரெசிடென்சியல் என்ட்ரன்ஸ், ஹோட்டல் என்ட்ரன்ஸ், அதே போல முன்னாடி வந்து ஆபீஸ் என்ட்ரன்ஸ். இந்த 3 என்ட்ரன்ஸ்ல மொத்தம் 6 வாட்டர் ஃபீச்சர். நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா மியூசிக் வந்து தண்ணி அப்படி ஆடும். அது வந்து ஸ்டார்டா, ஸ்டிசியா, ஒமியோ, ஓண்டான்னு சொல்லிட்டு அலுவியல் ஒரு வாட்டர் ஃபீச்சர், அதுல வந்து அப்பர் பேசின் லோவர் பேசின் சொல்லிட்டு சென்டர் பேசின் 3 பேசின் இருக்கும். இது எல்லாம் 3 வருஷம் நான் அன்னைக்கு என்னோட, அதாவது நாங்க போனதுல நாங்க படிச்சதுலேயே அதிகமான சம்பளம் நான் தான். மொத்தம் அந்த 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 டைம்ல 2008ல போனேன். மொத மொத எவ்வளவுன்னா 76,500 ரூபா எடுத்த அட்டம்ப்ட்ல ட்ரைனிங்கே வந்து 76,500 ரூபா. இன்கிரிமெண்டோட பார்க்கும்போது 1.25 லட்சம் சம்பளம் வாங்கினேன் ஃபர்ஸ்ட் டைம்ல. நான் வெளியே வரும்போது 3.25 லட்சம் சம்பளம், அது வேற. அப்போ அந்த ப்ராஜெக்டை பண்ணி முடிக்கும் போது என்னோட என்ன என்னவா இருந்ததுன்னா, சம்பளத்தை பத்தி யோசிக்கல, சாப்பாடை பத்தி யோசிக்கல, எதை பத்தி யோசிக்கல. நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு இது கத்துக்கிறதுக்கு. அந்த 3 வருஷத்துல ரெகுலரா வந்து 16 ஹவர்ஸ். அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெட்ரினி யூனிவர்சல் M916 ஒரு CNC machine, அந்த மிஷினை வந்து இத்தாலியில இருந்து இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்ப இங்கிலீஷ் நாலேஜ் அந்த ஃபேக்டரியில யாருக்குமே இல்லை. அப்போ எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரிஞ்சதுனால என்னை கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசி அந்த ட்ரைனிங் எடுக்க சொன்னாங்க. அப்போ அதுக்கு மிஷின்ஸ்க்கு ப்ரோக்ராம் பண்ண 5 ஆக்சிஸ் இருக்கும், எக்ஸ் ஒய் ஜெட் ஆக்சிஸ், அப்புறம் ஏசி. எக்ஸ் உங்களுக்கு தெரியும், எக்ஸ் ஒய் மட்டும் தான் நீங்க கிராப்ல போட்டுட்டு இருப்பீங்க. ஜெட் ஆக்சிஸ் வந்து வெர்டிகல் ஆக்சிஸ், அதே மாதிரி ஏ ஆக்சிஸ்னா ஆங்குலர் ஆக்சிஸ், சி ஆக்சிஸ்னா சர்க்குலர் ஆக்சிஸ். நீங்க எல்லாம் படிக்க போறீங்க, அதனால உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நான் வந்து ஒரு சின்ன புள்ளி தான், நீங்க ஒரு பெரிய கடல் அளவு வெற்றியாளராக வரணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட உதாரணத்தை சொல்றேன். அப்போ அந்த அந்த 5 ஆக்சிஸ் மெஷின்ல அந்த வாட்டர் ஃபீச்சருக்கு தேவையான ஒரு நம்ம ஸ்டோனை வந்து லீஃப் மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி செட் பண்ணணும். நம்ம அதுல ப்ரோக்ராம் கொடுத்துட்டா அந்த மெஷின் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு கல்ல ஒரு இலை மாதிரி, தண்ணி பெரிய கல்லு பெரிய இலை மாதிரி ஒரு ஷேப்ல அதுவே வந்து நமக்கு கட் பண்ணி கொடுத்துரும். அப்போ இந்த 3 வருஷமும் ரெகுலரா வந்து 16 ஹவர்ஸ். நான் யாருமே நம்ப மாட்டாங்க, 8 வருஷம் ஃபாரின்ல இருந்தேன், 8 வருஷம் எங்கேயுமே சுத்தி பார்க்க போல. எனக்கு ரொம்ப அவ்வளோ இடம் இருக்கு துபாயில சுத்தி பார்க்கறதுக்கு. ஊருக்கு வரும்போது பர்ச்சேஸ் மட்டும் தான் போவேன். அப்போ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ரோஸ்கேப்போட எக்ஸ்பீரியன்ஸ்லயே வந்து அந்த கம்பெனில 4 முறை ரிசைன் பண்ண ஒரே ஆள் நான் தான். ஒரு முறை ரிசைன் பண்ணுவேன் ஃபர்ஸ்ட் டைம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ ஒரு மாசம் லீவ் எடுத்துக்க அப்படிம்பாங்க, 2 மாசம் லீவ் எடுத்துக்க, பெய்டு லீவ் யாருக்குமே பண்ண மாட்டாங்க. நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க, ஒரு மாசம் லீவுக்கு நாங்க சம்பளம் கொடுத்துறோம் அப்படிம்பாங்க. மறுபடியும் போவோம். ஏன்னா ஒர்க் ப்ரெஷர் நீங்க பாருங்க, 20 வயசுல ரெகுலரா 18 மணி நேரம் 16 மணி நேரம் வேலை பார்க்கணும். என் ரூம்ல இருந்தவங்களுக்கு எப்ப நான் வரேன் எப்ப போறேன்னு கூட தெரியாது. அப்போ பெய்டு லீவ் வந்து 2 வருஷம், அது மாதிரி 3 முறை 4 முறை ரிசைன் பண்ணி ஃபைனலா ஒரு முறை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். மறுபடியும் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் மஸ்கட்ல வந்து சீப் சீ பிராண்ட், ஓமன் நாட்டுல மஸ்கட்ல சீப் சீ பிராண்ட்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் 3 கிலோமீட்டருக்கு வந்து டெவலப்மெண்ட் ஏரியா, அந்த நாட்டிலேயே மிகப்பெரிய பீச் டெவலப்மெண்ட் அதுதான். அப்போ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு மறுபடியும் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. இன்னொரு 4 வருஷம் போய் இருந்துட்டு வந்தேன். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஃபாரின்ல தான் இருந்தேன். இது எல்லாமே எப்படி காட்டுதுன்னா, நிறைய இடங்கள்ல சக்சஸ் பீப்புள் எப்படி இருக்காங்கன்னா, நம்ம 490 480 வாங்கிடுவோம். ஆனா லைஃப்ல சக்சஸ் வந்து அங்கதான் கோட்டை விடுவோம். எப்படின்னா, பின்னாடி கடைசி பெஞ்ச்ல பாஸ் ஆவானே தெரியாதவெல்லாம் வந்து லைஃப்ல பயங்கரமா இருக்கும், நம்மளோட லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருப்பான். ஆனா நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு நம்ம சொல்ற ஒருத்தர் வந்து அவங்களுக்கு பின்னாடி பின்தங்கி இருப்பாங்க. இதோட ரீசன் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு கோல் இருக்காது, ஒரே ஒரு நிலைப்பாடு இருக்கணும்.
ஸ்லோ கனெக்ஷன் தான் இருக்கு.
நம்ம ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டோமா, நான் ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னா அந்த கலெக்டர் ஆகணுங்கிற அந்த விஷயம் உங்களை தூங்கவே விடக்கூடாது. அதுதான் கலாம் ஐயா சொல்லுவாங்க, உங்களை எது ஒன்று உங்களை தூங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க தூங்கவே கூடாது. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுடைய கல்வியை எது கெடுக்குது அப்படின்னா, வீட்டுல டிவி கம்பல்சரி. நான் பர்சனலா ஒரு சர்வே எடுத்து பார்த்தேன், டாக்டர் ஆனவங்க அதே போல சாதித்தவர்கள் எல்லாமே என்னவா இருக்காங்க அப்படின்னா, அவங்க வீட்டுல எல்லாம் சுத்தமா டிவியே இல்லை, அவங்க பேரண்ட் வந்து டிவியே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என் கை ஷேக் ஆகுதா இல்லை கேமரா ஷேக் ஆகுதா?
அதே மாதிரி மொபைல் வந்து நம்மளை எல்லாத்தையும் வந்து மழுங்கடிச்சிருச்சு. இப்போ இஸ்ரோல என்னோட குழந்தைங்களாம் ஃப்ரீயா விட்டுட்டேன். என்னோட கனவு இடையில ஒரு சொல்ல மறந்த கனவு, இஸ்ரோல NITல படிச்சுட்டு இஸ்ரோல ஒர்க் பண்ண ஸ்பேஸ் சயின்டிஸ்டா இருக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த ஆசையை நான் என் குழந்தைங்க மேல திணிக்க விரும்பல. ஆனா என் குழந்தைங்க அதை நினைக்குது. என்ன நினைக்குதுன்னா, ஒரு முறை என்கிட்ட கேட்டது, நிலா யாரு கடிச்சது அப்படின்ட்டு. ஏன்னா பிறை நிலா 3ஆம் முறை 4ஆம் முறை எல்லாம் கொஞ்சம் இருக்கும்ல, சின்ன குழந்தையா இருக்கும்போது யாரு கடிச்சதுனாங்க. அது கடிச்சது எனக்கு தெரியாதுமா, நீ உனக்கும் நீ பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா நீ சயின்டிஸ்டா ஆகி ஒருவேளை ராக்கெட்ல இன் ஃபியூச்சர் எப்படி வேணாலும் ஆகலாம். மனுஷங்களை இன்னைக்கு ஸ்பேஸ் எக்ஸ் ஒரு நிறுவனம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பயே புக் பண்ணிட்டானுங்க மனுஷங்களை வந்து விண்வெளிக்கு அனுப்பணும்ட்டு. அது மாதிரி வந்து மனுஷங்களை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ஒரு நாள் வந்ததுன்னா அன்னைக்கு நீங்க போய் மேல நிலாவை யாரு கடிச்சதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த சின்ன குழந்தை இப்ப 5 வயசு 10 வயசு ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. சார் மேல பிசிக்ஸ் பத்தியும் மேல உள்ளதை பத்தியும் கேள்வி கேட்டே இருப்பாங்க. அப்போ இது மாதிரி எனக்கும் அந்த ஒரு ஆர்வம் இருந்தது, இஸ்ரோல நம்ம கண்டிப்பா ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ஆர்வம் எல்லாமே நீங்க வெறித்தனமா கண்ணு முழிச்சு படிச்சு மனப்பாடம் பண்ணி இது எதுவுமே கிடையாது. வாசிக்கிற தன்மை வந்து நம்மள்ட்ட குறைஞ்சு போயிடுச்சு. நான் அதனாலதான் சொல்றேன், செல்போனு கம்பல்சரி. நீங்க உங்க குழந்தைகள் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் பட்டன் மொபைல் வச்சுக்கோங்க, வீட்டுல டிவி வச்சுக்காதீங்க. அவங்க பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியா. அதுல நிறைய பேர் சக்சஸ் பண்ணிருக்காங்க. 80%, ஒரு 20% வேணா நான் சொல்றது பொய்யா இருக்கலாம், ஆனா 80% பேரண்ட்ஸ் வந்து சக்சஸ் பண்ணிருக்காங்க. அப்போ இது மாதிரி வந்து இன் ஃபியூச்சர் நம்மள இங்க இருக்க ஒரு சில பேர் என்னோட கனவை நீங்க நனவாக்கணும்.
ஏய் மேலே கீழே.
இஸ்ரோல கம்பல்சரி ஒரு தவிர்க்க முடியாத சயின்டிஸ்டா நீங்க இருக்கணும். இந்த உலகம், உருளையான உலகம் வந்து அதை சுற்றுகிற அந்த இயக்கத்தை நிர்ணயிக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் எதிர்காலத்துல நிச்சயமா வருவாங்க. அவங்கள ஒருவங்களா நீங்க இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த செல்லு வந்து மொபைல், அந்த ஸ்மார்ட் போன் நம்மளோட மூளையை வந்து அரிச்சிருது.
அது வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதோட ரேடியேஷன் வந்து உங்களை சிந்திக்கவே விடாது. கண்டினியூஸா ஏதாவது ஒண்ணு பார்க்கணும்னு தோணும். ஒரு பேப்பர்ல ஹார்ட் காப்பில ஒரு புத்தகத்தை நீங்க படிக்கிறது வந்து அவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு புரியுமே தவிர, மொபைல்ல ஏதாவது நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன், மொபைல்ல ஏதாவது பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனைங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரான சிந்தனை. அப்ப எல்லாரும் வந்து வாசிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கணும். ஐயா கலாம் ஐயா அவங்களோட சக்சஸுக்கு பின்னாடி மிகப்பெரிய உதாரணமா உந்துவிசையா இருந்தது அவருடைய வாசிக்கிற பழக்கம். போர் அடிக்கும் போது எங்கேயாவது விளையாட போகணும், ஏதாவது ஒண்ணு டிவி பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு இருக்கும். அவரு போர் அடிக்கும் போதெல்லாம் புத்தகத்தை எடுத்து படிப்பாரு. அப்ப படிக்கும் போது படிக்க படிக்க வாசிக்க வாசிக்க ஒரு நாள் வாசிப்போம், இன்னொரு நாள் வாசிப்போம், மூணாவது நாள் வாசிக்கும் போது நமக்கு லேசா புரிய ஆரம்பிக்கும். நாலாவது அஞ்சாவது நாள்ல அதை நம்ம தொடர்ச்சியா வாசிக்க பழகிடுவோம். அப்பதான் நமக்கு ஒரு ஆங்கிலம், நம்மள எத்தனையோ பேர் வந்து ஆங்கில புலமை வேணும். ஒரு இப்ப ரீசெண்டா 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம மக்களுடைய உரிமை பிரச்சனைக்காக போனேன். அவரு நார்த் இந்தியன் வந்திருக்காரு ஜோசின்னு சொல்லிட்டு, அவர் ஏஎஸ்பி ஐபிஎஸ் ஹோல்டர் படிச்சுட்டு அங்க வெயிட் பண்றாரு. அவர்கிட்ட பேச தெரியாம நம்ம ஆட்கள் எல்லாமே நான் வரட்டும் நான் வரட்டும் நான் வரட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் என்னன்னு சொல்றதுக்காவது நம்ம இங்கிலீஷ்ல பேச தெரிஞ்சிருக்கணும் குறைஞ்சபட்சம். அப்போ இப்போ 10th +2 முடிச்சிருக்கீங்கன்னா என்ன படிக்கணுங்கிறதுல ஒரு சரியான தெளிவான புரிதல் இருக்கணும். ஏனோ தானோன்னு படிச்சுட்டு நான் சொன்ன பாத்தீங்களா, இங்க டிப்ளமோல எலக்ட்ரிக்கல் படிச்சேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபீஸ் கட்டை கூட புடுங்கினது இல்லை. நான் இன்னைக்கு வரைக்கும் எலக்ட்ரிக்கல் படிச்சுட்டு ஒரு ஃபீஸ் கட்டை கூட நான் புடுங்கினது இல்லை. காரணம் என்னன்னா, என் லைஃப் வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போயிடுச்சு. நான் அதுக்கு பக்கபலமா நானும் டிராவல் பண்ணேன். ஏன்னா ஒரு நிலையான கனவு இல்லாததுனால நான் சக்சஸ்ஃபுல் பர்சன் தான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு தலைவர் KK Selvakumar அவர்களை நான் அடையாளம் கண்டுட்டேன். காரணம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி பாதிக்கப்படக்கூடிய ஒரு பெரும் சமுதாயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் உந்து சக்தியா உறுதுணையா தனி ஒரு மனிதனா போராடிட்டு இருக்காரு. எங்களை மாதிரி படித்த நபர்கள் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கணும். நம்ம குருமணி அண்ணன் மாதிரி உணர்வாளர்கள், அவரு நம்ம வைரவேல் அண்ணன் மாதிரி இன்னும் உள்ள அனைத்து நம்முடைய பொறுப்பாளர்களுமே இந்த ஒரு நோக்கத்தோட தான் இருக்காங்க. அப்ப நீங்க இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க, எதை படிக்கணும், இன் ஃபியூச்சர் எது வரப்போகுது அப்படிங்கிற தெளிவான புரிதல் இருக்கணும். அதுக்குதான் தொலைநோக்கு பார்வை ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரணம் என்னன்னா, இன்னைக்கெல்லாம் ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு வந்து ரொம்ப பெரிய அளவுல நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை கையில் எடுக்கலாம். இன் ஃபியூச்சர் அதுதான் வரப்போகுது. எல்லாமே இங்க இருந்துட்டு நிலாவிலேயோ செவ்வாய் கிரகத்தோட நிலாவோட தென் துருவத்துக்கு அவங்களால பண்ண முடியுது. அங்க ஒருத்தரை வந்து ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா அங்க அனுப்பின அந்த செயற்கைக்கோளை இங்க இருந்து செயல்பட வைக்க முடியுது. இன் ஃபியூச்சர் அடுத்த ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு artificial intelligence will rule the whole world. மொத்த உலகத்தையும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரூல் பண்ண போகுது. அப்போ நீங்க அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து சூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. அதே போல லோக்கல்லையுமே இதைத்தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, லோக்கல்லையுமே வந்து நம்மளை வந்து வழக்கறிஞர்கள் யாருமே இல்லைங்கிற ஒரு வறட்சி அப்பப்போ நானும் தலைவர் நம்ம பொறுப்பாளர் எல்லாம் பேசிக்கிடுவோம். வழக்கறிஞர்கள் என்ன வந்துற போது நீங்க நினைக்கிறீங்க? அது மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நாளைக்கு இந்த நில பங்கீடு இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு 1 ஏக்கர் இருக்கும், தாத்தா 2 பேர் இருப்பாங்க, அரை ஏக்கரா மாறி இருக்கும், அவங்களுக்கு 2-3 பிள்ளைங்க, 4 ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து 10 சென்ட் 5 சென்ட் எல்லா இடத்துலயும் பொலி பிரச்சனை, சிவில் இஷ்யூ. ஆனா ஒரு சரியான லாயரா உருவாக்கணும்னா இன் ஃபியூச்சர் இந்த மக்கள் தொகை பெருக பெருக நில பங்கீடு இருக்கு பாத்தீங்களா, நில பாகுபாடு இருக்கு. அந்த நிலத்தை பிரிக்கும் பாக பிரிவினை, பாகுபாடுல பாக பிரிவினை, அந்த நில பாக பிரிவினையில ஏகப்பட்ட பிரச்சனை இன் ஃபியூச்சர் வரப்போகுது. தெருவுக்கு தெருவு, தெருவுக்கு தெருவு கோவில்கள் இருப்பது போல தெருவுக்கு தெரு நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். அப்போ நீங்க ஒரு நல்ல லாயரா உருவாகலாம். ஒரு திறமையான லாயரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னா, நீங்க உங்களோட கடைசி மூச்சு வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடம் தான். ஒரு கேஸ் எடுத்துட்டோமா, அதுல என்ன, யாரு மேல அந்த நியாயம் இருக்கு, யார் மேல வாதி மேல நியாயமா இல்ல பிரதிவாதி மேல நியாயமா, நீதி எங்க இருக்குன்னு நீங்க படிக்க படிக்க அதுல வந்து பிராக்டிஸ் தான், படிப்பே பிராக்டிஸ் தான் அதுல. அப்போ நீங்க அந்த லாயருங்கிற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா திறமையான லாயரா உருவாகணும். கருப்பேண்ட் போட்டு வெள்ளை சட்டை போட்டு எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு கோர்ட்ல அலுவலகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி அலுவலகம் வச்சுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கூடிய ஆட்களா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆளா நம்ம வந்துடவே கூடாது. அதே போல கிரிமினாலஜி எல்லாம் வந்து நல்ல ஒரு ஆப்ஷன். இப்போ நாங்க படிக்கிற காலத்துல ஒரு ஃபீவர் இருந்தது. என்ன ஃபீவர்னா, இன்ஜினியர் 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 பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் ஃபுல் ஆயிடும். பீக்ல போச்சு இன்ஜினியரிங் காலேஜ் எங்கேயுமே இருக்காது. ஒரு பேப்பர்ல ஒரு நல்ல உதாரணம், நக்கீரன்லயே எதுல படிச்ச ஞாபகம், நல்ல உதாரணம் சொல்லியிருந்தாங்க. உத்தேசமா சென்னையோட ஒரு வீதியில இருந்து உத்தேசமா ஒரு கல்லை விட்டு எரிஞ்சா அந்த கல்லு போய் ஒரு தெருநாய் மேல படும், இல்லாட்டா ஒரு இன்ஜினியர் மேல படும். அப்படிதான் தெருநாய்க்கு ஈக்குவலா இன்ஜினியர் பெருகி போயிட்டாங்க சொல்றதுக்காக. கொத்தனார் 30,000 சம்பளம் வாங்குவாரு, டெய்லி 1000 ரூபாய். ஆனா இன்ஜினியர் வந்து 10,000 தான் சம்பளம் வாங்குவாரு. இது எல்லாமே நிறைய உதாரணங்கள் சொல்றாங்க. அப்ப நம்ம இங்க அந்த இன்ஜினியருக்கு பின்னாடி மக்கள் வந்து கால ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய குழந்தைகளை வந்து சரியான அந்த உயர்நிலை பள்ளி கல்வியை வந்து தேர்வு பண்ணி கொடுக்க நிறைய இடத்துல குழந்தைங்களுக்கு ஐடியா இருக்காது, பேரண்ட்ஸ் ஐடியா கேட்பாங்க. அப்போ சரியான பாதையை தேர்வு செய்து அவர்களுக்கு கொடுக்கணும். போட்டி தேர்வுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கேயுமே இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல குரூப் 2 எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. குரூப் 2 எக்ஸாம்ல எத்தனை பேர் நம்மள கலந்துக்கிறாங்கன்னு தெரியாது. காரணம் என்னன்னா, மாற்று சமுதாயம் நம்ம இவங்க நம்ம ஒருத்தர் அவங்க அப்படி இப்படின்னு உதாரணம் சொல்லி பொறாமப்படுறதை விட நம்ம உயர்ந்து அவர்களுக்கு இணையாக போட்டி போடணும். அப்போ நம்ம பின்தங்கி ஓடி கடைசியில வேகமா ஓடி முதல் பரிசு வாங்கின மாதிரி தான். அது இந்த இடத்துல வந்து நம்முடைய குழந்தைகளை வந்து போட்டி தேர்வுகளுக்கு அதிகமாக தயார் செய்ய வேண்டும். விஓ எக்ஸாம் எழுதணுமா, கம்பல்சரி எழுதணும். அதே மாதிரி குரூப் 1 குரூப் 2 இது எல்லாமே எழுதணும். அறநிலையத்துறையில குரூப் 8 எழுதிட்டு இருக்காங்க எத்தனையோ பேர். ஆனா இந்த அரசாங்கம் ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா திறமைக்கு வாய்ப்பளிக்க மாட்டாங்க. நான் சொன்னா அங்க போயிட்டு நான் ஃபைனலா என்னோட வேலையை விட்டுட்டு ஃபாரின்ல இருந்து வரும்போது டிசைன் மேனேஜரா இருந்தேன். எனக்கு கீழே வேலை பார்த்த 48 அலுவலகர் உள்ள இருக்கக்கூடிய ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாமே என்னை விட 2 மடங்கு மெத்த படித்தவர்கள்.
அப்போ வெளிநாட்டுல என்ன ஒரு மதிப்பு கொடுக்குறாங்கன்னா, உன்னோட படிப்பு ஒரு கோடி இவ்வளவுதான் உன்னோட படிப்பா இருந்தாலும் உன்னோட அந்த படிப்பை பயன்படுத்தி நீங்க பெற்ற அறிவு இருக்கு இல்லைங்களா, அந்த அறிவை கம்பேர் பண்ணும்போது உங்களை விட 2 மடங்கு மெத்த படித்த ஒருவன் உங்களை விட அந்த அறிவில் தாழ்ந்தவனாக இருந்தால் உங்களுக்கே முன்னுரிமை. ஆனா இங்க இந்தியாவில் அப்படி கிடையாது. இங்க வந்து நீங்க பிஏ படிச்சிருக்கீங்களா, அப்ப அவன் எம்ஏ படிச்சிருக்கான், ஆனா அவனை விட இவன் பல மடங்கு வந்து அறிவில் சிறந்தவனா இருப்பான். ஆனா இதுதான் நம்ம இங்க நம்முடைய பேரரசர் நம்மளுடைய ஜீன்லயே கொடுத்திருக்காங்க. ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு அரசனும் தமிழ் பற்றி எழுத்து பற்றி யோசித்து மெய்கீர்த்தி படைத்ததாக முதன் முதலில் வரலாறுல நம்முடைய பேரரசர் படைச்சிருக்காங்க. அப்போ நம்முடைய பேரரசர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அது நம்முடைய ஜீன்ல இருக்கு. அப்ப நம்முடைய மரபு வழி வந்த அந்த கல்வியை நம்ம நிச்சயமா விட்டுறாம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு எல்லோரும் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வர வேண்டும். நிச்சயமாக நீங்கள் வென்ற பிறகு ஒரு நல்ல நிலைமைக்கு வர, இல்ல 10 பேர் அடையாளம், தலைவருக்கு அடையாளம் காட்டணும்.